ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பொதுவாக வீடுகளில் வந்து நாய் வளர்ப்பாங்க, பூனை வளர்ப்பாங்க. இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உரிமம் பெறணும், லைசன்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ எல்லாருமே என்ன தெருவில் போகிற நாய்கள்லாம் வந்து போகிற வரவங்களாம் கடிக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ அதே மாதிரி பூனையும் நிறைய பேர் வந்து வளர்க்குறாங்க. அந்த பூனைக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உரிமம் வைக்கணும். அது போய் கடிக்கலை அப்படின்னாலும் அதனால் வளர்ப்பு பிராணி வந்து அக்கம் பக்கம் வந்து தொந்தரவு பண்ணும் அப்படின்ட்டு இருக்காங்க. இப்போ இந்த பூனை வீட்டில் வளர்க்கலாமா கூடாதா, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். வாஸ்து சாஸ்திரப்படி வந்து பார்த்திங்கன்னா பூனை, நாய், அப்புறம் வந்து மீன், பறவைகள் இதெல்லாம் வந்து வளர்க்குறது வந்து நல்லது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வருது அப்படின்னு சொல்லி வருது அப்படின்னு சொல்லிட்டா அதனுடைய கெட்டதை வந்து பார்த்திங்கன்னா பூனைக்கு வந்து நல்ல ஒரு இது இருக்கும். மகாலட்சுமி இருக்கிற இடத்துல வாசம் இருக்கிற நல்ல ஒரு வீடு வந்து நல்லா இருக்கும் அப்படின்னா தான் அந்த பூனை வந்து இருக்கும். கெட்டது இருக்குன்னா அந்த இடத்துல பூனை வந்து இருக்காது. அது வந்து என்ன ஆயிருன்னு தன்னோட உயிரை விட்டுரும். அது அதனால தான் அந்த பூனை நாயெல்லாம் வளர்க்குறாங்க. பூனை வளர்க்கும்போது என்ன ஆகும்னா, நம்ம வீட்டில் ஒரு இருக்கு நம்ம உயிர் வந்து போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த பூனை வந்து பார்த்திங்கன்னா தன்னோட உயிரை கொடுத்து நம்மளை காப்பாற்றணும். திடீர்னு நல்லா இருந்த பூனை ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம வீட்டுக்கு ஏதோ ஒரு பெரிய ஒரு கெடுதல் வருது, அதை வந்து இந்த பூனை ஏற்றுக்கிட்டு தன்னோட உயிரை விட்டுருக்குன்னு அர்த்தம். அதனால தான் அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பூனை, நாய் இது எல்லாமே வந்து வளர்த்தாங்க. மீனும் அப்படி தான். வாஸ்து சாஸ்திரப்படி மீனும் அப்படி தான். நமக்கு வந்து ஏதாவது ஒரு உயிர் போகணும் அப்படின்னா மீன், நாய், பூனை இது எல்லாமே ஒரு உயிர் தான். அப்படிங்கும்போது அந்த உயிர் வந்து போய் நம்ம வந்து தன்னோட உயிரை வந்து கொடுத்து நம்மளோட உயிரை காப்பாற்றுன்னு சொன்னாங்க. அதனால தான் வாஸ்து சாஸ்திரப்படி அதெல்லாம் வந்து அந்த காலத்தில் வந்து. ஆனால் இந்த காலத்தில் எல்லோரும் வேலைக்கு போகிறாங்க, படிச்சிருக்காங்க, அவங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னு வந்து அதே மாதிரி டைம் வந்து நிறைய எடுத்துக்கும். பூனை நீங்கள் வீட்டில் வளர்க்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக தாராளமாக நீங்கள் வளர்க்கலாம். ஆனால் மகாலட்சுமி வாசம் செய்கிற இடத்துல தான் பூனை வந்து இருக்கும். உங்கள் வீட்டில் ஒரு கெட்டது இருக்குன்னா அந்த பூனை வந்து கண்டிப்பாக இருக்கவே செய்யாது. அப்போ ஏதாவது எதிர்மறை இருந்தால் கூட வந்து போயிடும். நல்லது இருந்தால் மட்டும்தான் அந்த வீட்டில் பூனை இருக்கும். பூனை வந்து ரொம்ப பாசமாக இருக்கும் நம்ம மேலே. ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பராமரிக்கணும், எனக்கு பராமரிக்க நேரமே இல்லைன்னா கண்டிப்பாக பூனை வளர்க்கவே வளர்க்காதீங்க. ஏன்னா அது பராமரிக்கிறதுக்கு வந்து நிறைய வந்து நேரம் வந்து, ஏன்னா பூனையை வந்து நல்லா சுத்தமாக வச்சுக்கணும், அதுக்கு நல்லா 3 பால் கொடுக்கணும், அதுக்கு சாப்பாடு கொடுக்கணும், அதுக்கு வந்து நீட்டாக வச்சுக்கணும், பிளேட்டெல்லாம் வந்து கழுவி வச்சுக்கணும். அதெல்லாம் வந்து ஒரு வேலைகள் வந்து இருக்குது. பூனை வந்து தன்னைத்தானே வந்து நல்லா அருமையாக வந்து சுத்தம் பண்ணிக்கும். அது வந்து சுத்தமாக இருந்தாலும் வந்து பார்த்தா அந்த பூனை வந்து நம்ம வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். ஏன்னா பூனைக்கு எல்லாமே வந்து இருக்கும். என் தங்கச்சி வீட்டில் கூட நிறைய பூனைகள் வந்து இப்போ வளர்த்து வச்சுருந்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஏசி போடலைன்னா கூட ஏசியை பார்க்கும், ஏசியில் தான் வந்து படுத்துக்கும். நிறைய குட்டி போட்டுச்சு. பழைய வீடியோக்கள்லாம் கூட நிறைய வந்து போட்டிருக்கேன். அங்கேருந்து வந்து இந்த குட்டியை பூரா தூக்கி பெட்டில் கொண்டு போட்டுரும், கீழே படுக்காது. ஏசி போட்டாச்சு அப்படின்னாக்கா 2-3 குட்டி பிறந்தது குட்டியை வாயால் கவ்வி நேராக வந்து பெட்டில் போட்டுரும். 3-4 குட்டியை வந்து பெட்டில் போட்டு அப்புறம் ஆனால் பூனை வளர்க்குறது வந்து ஒரு பெரிய கெடுதல் என்ன அப்படின்னா அந்த பூனை முடிகள் வந்து கண்ணுக்கே தெரியாது சொல்லுவாங்க. சின்ன சின்ன முடிகள் வந்து நம்ம சாப்பிடுவோம் வீட்டில், அப்போ வந்து கிச்சனுக்கு வரும், அங்கே வரும், இங்கே வரும், எல்லா இடமும் பூனை வரும்போது என்ன ஆச்சு அப்படின்னா அந்த கண்ணுக்கு தெரியாத அந்த முடிகள் வந்து நம்ம சாப்பாட்டில் வந்துச்சு அப்படின்னா அது வந்து அப்புறம் நம்ம மூக்கில் வந்து அடைக்கிறதுக்கு மூக்கில் வந்து அடைக்கலாம், இல்லை நம்ம சாப்பாட்டுக்குள்ளே வந்து போயிடலாம். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அப்போ ஒரு பெரிய பெரிய கெடுதல். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து உள்ளுக்குள்ளே போயிடுச்சு அப்படின்னா சளி மூச்சு விடுறதுக்கு வந்து அந்த சிரமம் ஏற்படும். உங்களுக்கு வந்து சளி மாதிரி ஒரு தொந்தரவுகள் வந்து ஏற்படும். அப்போ நோய் நொடிகள் வந்து வரும்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மைனஸ் பாயிண்ட்டு அப்படின்னு சொல்லலாம். அதனால் பூனை முடிகள் வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு வந்து தெரியவே செய்யும். அப்போ என்ன ஆகும்னா நம்ம மூச்சுக்கு நம்ம வந்து நம்ம மூக்குக்குள்ளே வந்து போயிடும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஆஸ்துமா மாதிரி அந்த வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. சளி வந்து அடிக்கடி பிடிச்சி அந்த மாதிரி மூச்சு விட சிரமம் வந்துடும் அப்படிங்கிறாங்க. அதனால பூனை வந்து நிறைய பேர் வளர்க்க மாட்டேங்கிறாங்க, பயமாக இருக்குது. நாய் வந்து வளர்க்குறாங்க. நாய் வந்து நீங்கள் உரிமை லைசன்ஸ் வாங்கி நாயை வந்து தாராளமாக வீட்டில் வந்து வளர்க்கலாம். ஆனால் இப்போ நாய் வளர்த்தா கூட வந்து பயமாக இருக்குது. நிறைய இடத்துல வந்து நாய்கள் வந்து கடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இப்போ பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வந்து ரோட்டில் வந்து நீங்கள் விடாமல் வீட்டுக்குள்ளே மட்டும் வச்சுக்கணும், வெளியில் வந்து விடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் திடீர்னு நாய் மூலமாக வந்து ரேபீஸ் நோய் வந்து நிறைய பரவுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய பேரை கடிக்குதுன்னு சொல்லிட்டு, ஏன்னா அந்த நோய்க்கு வந்து பார்த்திங்கன்னா மருந்து இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இறந்தாங்க. சமீபத்தில் கூட ஊப்பியில் கூட வந்து பார்த்திங்கன்னா நாய் வந்து கடித்து 24 மணி நேரத்துலேயே ஒரு பையன் வந்து பார்த்திங்கன்னா நாய் மாதிரியே ரோட்டில் வந்து உட்காந்து அப்படியே போனார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கார்பரேஷன்லேருந்து வந்து பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. நாய் மாதிரியே எப்படி உட்காந்து இது அப்படி வந்து பண்ணார். அவங்க வந்து தண்ணி அறையில் போட்டு நிறைய பேர் வந்து இறந்துட்டாங்க. சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் கூட ஒரு பையன் மொட்டை மாடியில் படுத்துட்டு இருக்கும்போது அங்கேயே வந்து பூனை வந்து கடிச்சிருக்கு. பூனை கடித்தாலும் வந்து ரேபீஸ் நோய் வந்து வரும். நாய் கடித்தா மட்டும் வரும்னு தெரியாது. பூனை வந்து கடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் மொட்டை மாடியில் இருக்கும்போது பூனை கடித்த உடனே அவர் பேசாமல் இருந்துட்டார், ஊசியே போடல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா ரேபீஸ் நோய் வந்து ஒரே மாதம் இறந்துட்டார். இப்படி செய்திகள் பரவதுனால இப்போ பூனை நாயெல்லாம் வளர்க்குறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பயப்படுறாங்க. ஏன்னா ரேபிஸ் நோய் வந்துச்சு அப்படின்னா கஷ்டமே அப்படின்னு பயப்படுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண. உங்களால் பராமரிக்க முடியும் அப்படின்னு நினச்சா மட்டும் நீங்கள் பூனை வந்து தாராளமாக வந்து வளர்க்கலாம். பூனை வந்து வீட்டுக்குள்ளே வளர்க்கணும் கூட கிடையாது. வீட்டை சுற்றி உங்களுக்கு வந்து தோட்டம் இருந்துச்சு அப்படின்னா வந்து பூனையை வந்து வீட்டுக்குள்ளேயே நீங்கள் விடாமல் அந்த சுற்றி வர பூனை நாய் இதெல்லாம் வந்து உங்கள் தோட்டத்தில் நீங்கள் வளர்த்துக்கலாம். அப்போ உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு சொல்லலாம். ஏன்னா எல்லா இடமும் இப்போ திருடர்கள் வந்துட்டாங்க, திருடர்கள்லாம் வராங்க. அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தோட்டத்தை சுற்றி நிறைய வந்து பார்த்திங்கன்னா பங்களா நிறைய தோட்டம் இருக்குது வீட்டை சுற்றி அப்படின்னா நிறைய இடங்கள் இருக்குன்னா அதில் ஒரு செட்டு மாதிரி நீங்கள் போட்டால் அந்த இடத்துல நீங்கள் பூனை நாய் அதெல்லாம் வச்சு அங்கே சாப்பாடு போட்டு அந்த தோட்டத்துலேயே நீங்கள் தாராளமாக வந்து வளர்க்கலாம். அப்போ நமக்கு பாதுகாப்பாக இருக்குது. வீட்டுக்குள்ளே வந்து விட வேண்டாம். ஏன்னா வீட்டுக்குள்ளே விட்டால் தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து உங்களுக்கு இப்போ பாதுகாப்பு இல்லை. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பூனை முடிகள்லாம் பறக்கும் அப்படின்ட்டு இருந்தால் ஒரு சின்னதாக ஒரு செட்டு போட்டால் கூட பூனை வந்து ஓரமாக பூனைக்கு ஒரு சின்ன செட்டு போட்டால் நாய் பூனை இதுகளுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு மட்டும் அங்கே வெளியில் இருக்கும். அப்போ நம்ம வீட்டுக்கு யாரும் வரமாட்டாங்க, ஒரு பாதுகாப்பாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.